எந்த ஏரியாவில் நான் மண்ணின் மைந்தன் edapadi சொல்றாரோ அதே வாதத்தை வைக்கிற தகுதியும் உரிமையும் Sengottaiyan-க்கும் இருக்கு. அந்த sengottaiyan எப்படி பதுங்கி பதுங்கி அரசியல் பண்ணா அது எடுபடாது. அவர் இறங்கி என்ன செய்ய போறார், யாரோடு சேர்ந்து பண்ண போறார்?
Aha, no compromise. உங்க சைடுலயும் எங்க சைடுலயும். It's a G T promise.
M C R Pure Cotton Club, formals and casual shirts.
Deepajothi Panchadeepam Puja எண்ணெய், blend of five puja oils from the house of Sunland.
இவ்வளவு நாளா தயங்கி தயங்கி இருந்த sengottaiyan நேற்று வெளியில வந்துட்டாரா? Edappadi-யை பொறுத்த வரைக்கும் அவர்களை ஒரு பொருட்டாக கூட இந்த நிமிடம் வரை அவர் மதிக்க தயாரா இல்லை.
எஸ். அவர் திமுகவோட பி டீம்னே சொல்லிட்டார்.
அவர் சொல்லட்டா, அப்ப edapadi பார்த்து அவங்களும் சொல்லுவாங்கல்ல, திமுகவை ஜெயிக்க வைக்கிறதுக்கு நீங்க இன்னும் எவ்வளவு காலம் உழைக்க போறீங்கன்னு அவங்களும் கேட்பாங்கல்ல.
ஆனா இருபத்தி ஒண்ணுல நீங்க சொன்ன மாதிரி அவங்க பிளேம் பண்றாங்க edapadi அவர்கள் தான், அதனாலதான் தோத்தது அப்படின்னு காரணமா வச்சுக்கிட்டா கூட, இப்ப இவங்க நிலைப்பாடு மாறி இருக்கு இல்லையா சார்? edapadi அவர்களையே நீக்கணுன்ற விதத்துல இவங்க பேசிட்டு இருக்காங்க.
சார், அவர் இருக்கிற போதே அவர் எதுவுமே பேசலையே, அதைவே ஏத்துக்காதவர் இதை எப்படி ஏத்துப்பாரு? நாங்கள் எப்பாடுபட்டாவது edapadi முதலமைச்சராவதை தடுப்போங்கிறார்.
இல்ல இதெல்லாம் பேசுனதுனாலதான் sengottaiyan அவர்கள் கட்சியை விட்டு தூக்குனா பரவாயில்ல சந்தோஷம் அப்படின்னாரு. ttv தினகரன் அவர்களுடைய கூற்று அப்படின்னு பார்க்கும்போது vijay மேல ஒரு பெரிய ஒப்பீனியனோடவே அவர் நகர்ந்து வர்றாரா?
அவருக்கு ஆப்ஷன் இருக்கு, அணிகள் எப்படி வேணாலும் அமையலாம். பட் நேற்று amitshah சொன்ன வார்த்தையும் கவனிக்கணும்ல. என்டிஏவில் இன்னும் பல பேர் வரலாம், இதை பலப்படுத்துறதுக்கான வேலைகள் நடக்கும், இங்க இருக்கிற யாரும் யாரோடும் பேசுவார்கள். அதே நேற்றைய தினம் அந்த கட்சியினுடைய துணை பொதுச் செயலாளர் நிர்மல் குமார் ஒரு பேட்டி கொடுத்தார். எங்கள் நிலைப்பாட்டில் ஒரு மாதத்திற்கு முன்பு நாங்கள் எடுத்த நிலைப்பாட்டில் மாற்றமில்லை.
நான் ஆர்பி உதயகுமார் ஒரு கூற்றம் முன் வச்சார் இல்ல சார், கொஞ்ச நாளைக்கு முன்னாடி அவர் பேசும்போது என்ன சொன்னார்?
நீங்க என்டிஏக்கு வரலைன்னா காலினாரு, அதுவா அவ்வளவு ஃப்ரஸ்ட்ரேஷன்ல admk இருக்குன்னு.
ஆமா சார்.
admk ஊழல் கட்சின்னு சொன்னவரை நீங்க இங்க வந்து சேருங்கன்னு சொல்றாரு. இப்ப உங்களை ஊழல் செய்த ஊழல்வாதிகள்னு சொன்னது உங்களுக்கு உரைக்கவே இல்லையா? அதான் அரசியல் வெக்கம் கட்டுதுன்னு நான் ஆயிரம் தடவை சொல்றேன், இதனால தான் சொல்றேன். சுயநலம் கலந்ததுதான் அரசியல், அதுல சுயநலத்தின் உச்சம் தேர்தல் அரசியல்.
சரி, இப்போ இருங்க இங்க இருக்கக்கூடிய தமிழ்நாட்டு சூழலை பார்க்குறோம். குறிப்பாக பசும்பொன்னுல நடந்த நிகழ்வு பெரிய அளவுல பேசப்படுது. ttv தினகரன் அவர்கள் இருக்கட்டும், ops sengottaiyan, இவங்கெல்லாம் சேர்ந்து நின்று ஒரு பிரஸ் மீட்டு பேசுறாங்க, நாங்கெல்லாம் ஓரணியில நிக்கிறோம்னு. ஆனா அதுக்குள்ளேயே நிறைய சலசலப்பு இருக்கு அப்படின்றதையும் புரிஞ்சுக்கிறோம் சார்.
என்ன சொல்ல சிறப்பு
என்ன இவர் ttv தினகரன் வந்து அந்த தலைமையை நாங்கள் ஏற்க மாட்டோம் அப்படின்றாரு. edapadi திமுகனே அவர் சொல்றாரு, துரோகின்னு சொல்றாரு. ops அது குறித்து எதுவும் பேசல. sengottaiyan அவர்களுடைய ஒப்பீனியன் என்னன்னு தெரியல. இவங்க sasikala அவங்க சொல்லும்போது நிச்சயமா அம்மாவினுடைய ஆட்சி தான் அமையும்னு சொல்றாங்க. அப்போ இவங்களுக்குள்ளேயே ஒரு ஸ்டெபிலிட்டி இல்லாம எதிர்ப்பு நிலைக்கு வர்றாங்களா? யாரை எதிர்க்கிறாங்க?
இல்லை, நேற்று நடந்ததுல முதல் ஒரு கவனிக்க தகுந்த விஷயம் புதுசுன்னு பார்த்தா sengottaiyan அந்த இடத்துக்கு வெளிப்படையாக போனது.
திமுகவியா? எஸ். ம்.
ஏன்னா ஒரு சில வாரங்களுக்கு முன்னாடி தினகரனை சந்தித்தான்னு செய்தி வந்தபோது அதெல்லாம் இல்லைங்க நான் சந்திக்கலைன்னு மறுப்பு வெளியிட்ட sengottaiyan இன்னைக்கு பல லட்சம் பேர் பார்க்குறாங்கன்னு தெரிஞ்சிருந்தும் அவங்களோட ஒன்றா போறாருன்னா அவர் ஒரு முடிவு எடுத்துட்டாருன்னு அர்த்தம்.
ம்.
சரி, இவங்களை தான் நான் இணைக்க சொன்னேன். ஏன்னா யார் யாரை சொல்றீங்க பிரிந்து போனவர்களேன்னு பத்திரிகையாளர்கள் கேட்டபோது ஃபர்ஸ்ட் ப்ரெஸ் மீட்ல அது பொதுச்செயலாளருக்கு தெரியும் அப்படின்னு சொன்னார்.
ம்.
நேற்று இவங்களை தான் இணைக்க சொன்னேங்கிறத மறைமுகமாக சொல்லியிருக்கிறார். அது முதல்ல கட்சி பொறுப்புல இருந்து நீக்கினாங்க, இன்னைக்கு கட்சியிலேருந்து நீக்கிறாங்களான்னு ஒன்று ரெண்டு நாளில் தெரியும். அது ஒரு பக்கம். அது செய்வேங்கிறத மறைமுகமாக எடப்பாடியும் நேற்று சொல்லியிருக்கிறார்.
சார், அதுக்கு தயங்க மாட்டோன்ட்டாங்க.
இந்த மூணு பேர் சேர்ந்து முதல்ல ஒன்றா நின்றுருக்கிறாங்க. அந்த மூணு பேரில் ரெண்டு பேர் கொஞ்சம் வெயிட் பண்ணியோ அல்லது போகிற வழியிலையோ திட்டமிட்டோ எதேச்சையாகவோ sasikala வையும் பார்த்து ஹலோ சொல்லியிருக்கிறாங்க.
ம். எஸ்.
இதை முதல் ஸ்டெப்புன்னு அவங்க பார்வையில் பார்த்தா அப்படி பார்க்கலாம்.
ம்.
முதல்ல என்ன செய்ய போகிறோங்கிறத அவங்க தெளிவாக சொல்லட்டும்.
ம்.
அதில் ஒரு விஷயம், இந்த நாலு பேருமே எடப்பாடியினுடைய தலைமையை ஏற்க தயங்குகிறார்கள் அப்படிங்கிறது வெளியில பல நேரங்களில் தனித்தனியாக அவர்கள் வெளியிட்ட கருத்துக்கள் வந்து நம்மளால புரிஞ்சுக்க முடியுது.
ம். ம்.
அது sasikala என்ன வெளிப்படையாக சொல்லலைனாலும் இந்த ஒற்றுமை அவசியம் ஒற்றுமை அவசியம்னு அவர் சொல்றாருன்னா அந்த ஒற்றுமையை நான் ஏற்றுக்க மாட்டேன்னு எடப்பாடி சொன்னாலே அதுக்கு அப்போ எதிர்ந்தா நம்ம புரிஞ்சுக்க வேண்டியிருக்கு.
ம்.
இப்படி நாமளா புரிஞ்சுக்கிறவங்களுக்கு இல்லாம நாலு பேரும் முதல்ல ஒரு இடத்துல நின்று சொல்லட்டும்.
ம்.
அப்பதான் அவங்க எந்த திசையில போக போறாங்கன்னு நமக்கு தெரியும். எடப்பாடியை பொறுத்த வரைக்கும் அவர்களை ஒரு பொருட்டாக கூட இந்த நிமிடம் வரை அவர் மதிக்க தயாரா இல்லை.
எஸ். அவர் திமுகவோட பி டீம்னு சொல்லிட்டார்.
அவர் சொல்லட்டும். அப்போ எடப்பாடி பார்த்து அவங்களும் சொல்லுவாங்கல்ல, திமுகவை ஜெயிக்க வைக்கிறதுக்கு நீங்க இன்னும் எவ்வளவு காலம் உழைக்க போறீங்கன்னு அவங்களும் கேட்பாங்கல்ல.
ம். இல்ல, உங்களால தான் தோத்ததேன்னு அவர் சொல்றாரே சார்.
நீங்கள் இந்த நிலைப்பாட்டை எடு இல்லை சார், நீங்க இந்த நிலைப்பாட்டை எடுத்தா திமுக ஆட்சிக்கு வரும்னு இருபத்தொன்னுல படிச்சு படிச்சு சொன்னாங்க. அவர் கேட்கல. யார் ஆட்சிக்கு வந்தா இருபத்தொன்னுல?
திமுக
அப்ப அது யார் காரணம்?
பிரிஞ்சிருந்ததுக்கா?
எடப்பாடி தான் காரணம்னு அவங்க சொல்லுவாங்கல்ல. எப்பா நான் எந்த தியாகத்துக்கும் தயார்னு சொன்னேன்னு, நான் போட்டியிட மாட்டேன்னு தினகரன் நான் போட்டியிடலைன்னு வெளிப்படையாக அறிவிச்சார்.
ம். ம்.
என்னை பார்த்தானே பயப்படுறீங்க, நான் போட்டியிடலைன்னாரு. எம்எல்ஏ ஆனாலும் முதலமைச்சர் ஆக முடியும், எனக்கு அது எம்எல்ஏ சீட்டே வேண்டான்னாரு. அப்ப எடப்பாடி கேட்டாரா? அப்ப திமுக ஆட்சிக்கு வந்ததுக்கு யார் காரணம்? எடப்பாடி. அப்ப இப்பயும் நான் இன்னும் உங்களையெல்லாம் நான் மதிக்க மாட்டேன்னு சொன்னா எம்பி எலெக்ஷன்ல இவ்வளவு பெரிய தோல்வியை சந்திச்ச பிறகும் அந்த வார்த்தையை சேர்த்து சொல்லணும். நீங்க திரும்ப சொன்னான்னா அப்போ இவருடைய நோக்கம் திரும்ப திமுகவை மீண்டும் ஆட்சியில் அமர்த்துவது அப்படின்னு தான் தோணுது. இல்லை ஒரு தடவை இந்த தப்புக்கு நான் காரணமா இருக்கலாம், தெரிஞ்சோ தெரியாமலோ அல்லது என் நோக்கம் அது இல்லாமலே கூட நடந்திருக்கலாம். வரப்போற தேர்தலில் நான் அம்மாவின் ஆட்சியை அமைச்சு காட்டுறேன்னு அமைச்சு காட்டிட்டா இந்த விமர்சனமே வராது. இல்லை, அப்படி வர்றதுக்கான வாய்ப்பு குறவுங்கிறனால முன்னாடியே எச்சரிக்கிறாங்க எல்லாரும்.
எஸ். ஓகே. ஆனா இருபத்தி ஒண்ணுல நீங்க சொன்ன மாதிரி அவங்க ப்ளேம் பண்றாங்க எடப்பாடி அவர்கள் தான், அதனாலதான் தோத்தது அப்படின்னு காரணமா வச்சுக்கிட்டா கூட, இப்ப இவங்க நிலைப்பாடு மாறி இருக்கு இல்லையா சார்? எடப்பாடி அவர்களையே நீக்கணுன்ற விதத்துல இவங்க பேசிட்டு இருக்காங்க. இப்ப ஒண்ணு சேர்க்கணும், எல்லாத்தையும் ஒண்ணா வச்சுக்கணும் அப்படின்னா அப்ப எடப்பாடி இல்லாத இன்னொரு தலைமையை கேட்கறாங்கன்னு தானே பொருள்.
ஆமா சார், அவர் இருக்கிற போதே அவர் எதுவுமே பேசலையே, அதைவே ஏத்துக்காதவர் இதை எப்படி ஏத்துப்பாரு?
அதுக்கு எப்படி அவர் உடன்பட்டு வருவார்?
அப்ப என்ன, அதனால சொன்னேன், என்ன நடந்தாலும் இவர்களை ஒரு பொருட்டாக மதிக்க எடப்பாடி தயாராக இல்லை. அது தெரிஞ்சு போச்சு, ஆல்மோஸ்ட் டிக்ளேர்டு.
ம்.
அது அதுக்கு என்ன ரிசல்ட் கிடைக்குதுன்னு பொறுத்திருந்து பார்ப்போங்கிறேன். அப்போ அந்த ரிசல்ட் வரதான் நேற்று தினகரன் என்ன சொல்லிக்கிறார், நாங்கள் எப்பாடுபட்டாவது எடப்பாடி முதலமைச்சராவதை தடுப்போங்கிறார்.
ம். ம்.
அப்போ அவங்க என்னென்ன ஆப்ஷன் இருக்கு அவங்களுக்கு? தனியார் என்ன அதிமுக ஓட்டை நாங்கள் பிரித்து காட்டுறோம், இல்லை நாங்கள் பல தொகுதியில் ஜெயிச்சு காட்டுறோம், சரியா? ரெண்டாவது ஆப்ஷன் விஜயோட ஒரு அணி அமைச்சுப்போம். மூணாவது ஆப்ஷன் திமுக அணியில கூட போய் சேருவோம் edappadi வீழ்த்துவதற்கு. ஆப்ஷன் தான் நான் சொல்றேன், சரிதானா?
ம். இல்ல, இதெல்லாம் பேசுனதுனாலதான் sengottaiyan அவர்கள் கட்சியை விட்டு தூக்குனா பரவாயில்ல சந்தோஷம் அப்படின்னாரு.
தெரியல என்ன நடக்க போ, அவங்க என்ன சொல்ல போறாங்க, என்ன செய்ய போறாங்கன்னு பார்ப்போம்.
இல்ல, ஏன்னா sengottaiyan அவர்களுடைய அந்த ஒரு நிலைப்பாடு மட்டும் நம்ம வச்சு பார்க்கும்போது ஏற்கனவே வந்து ஒரு பத்து நாள் கெடு அப்படின்ற விதத்துல பேசியிருந்தாரு. திரும்ப கேட்டப்ப நான் கெடுவெல்லாம் விதிக்கலன்னு சொன்னாரு.
ஆமா, அவர் சொன்னதுதான் சொன்னார். நான் பத்து நாள் கெடுன்னு சொன்னது பத்து நாள்ல நீங்க இணைக்கிற வேலையை பாருங்க, இல்லாட்டி அந்த வேலையை நான் தொடங்குவேன் பத்து நாளைக்கு அப்புறம்னு சொன்னேன்னு நேற்று ஒரு விளக்கம் சொல்லியிருக்கிறார்.
ஆமா. ஆனா அதன் பிறகு கெடுவெல்லாம் நான் விதிக்கலன்னு.
அதனுடைய அதனுடைய தொடக்க புள்ளியா தான் நேற்று பசும்பொன்னுக்கு போனான்னு எடுத்துப்போமே. இவ்வளவு நாளா தயங்கி தயங்கி இருந்த sengottaiyan நேற்று வெளியில வந்துட்டாரா? அதோட நிறுத்திக்கிறாரா, இல்லை இன்னும் சில காட்சிகள் கையில வச்சிருக்கிறாரா அரங்கேற்றுவதற்கு அப்படின்னு பொறுத்திருந்து பார்ப்போம்.
ஒரு கேள்வி கேட்கிறார் இல்லையா சார் eps அவர்கள், உண்மையான ஒரு அதிமுக தொண்டன் யாராவது வந்து திமுக ஜெயிக்கும்னு சொல்லுவாங்களா?
ம் ops எடுத்தோன்னே அப்படி சொன்னாரா?
ops சொல்றாரே அப்படி.
அப்போ உண்மையான அதிமுக தொண்டன் இருக்கட்டும், அந்த லட்சக்கணக்கான அதிமுக தொண்டர்களுக்கு தலைமை பொறுப்பில் இருக்கிற edapadi ஒரு செய்தியை முழுசா படிக்கணும்னு தேவை வேண்டாமா? பிரிந்திருந்தால் திமுக தான் ஆட்சிக்கு வரும். அது ops சொல்லணுமா? சாதாரண அதிமுக தொண்டன் ஒரு ஒருத்தரும் சொல்றான், நான் ஆயிரம் தடவை சொல்லிட்டேன், பல பேர் சொல்லியாச்சு, பிரிந்திருந்தால் திமுக ஆட்சி தான். சும்மா சொல்லலை. இருபத்தொன்னோட ஆதாரம் கையில இருக்கு, வரலாறு கையில இருக்கு. அது திரும்ப ரிப்பீட் ஆகும்னு சொல்றதுக்கு எதுக்கு துரோகம் விசுவாசம்லாம் வார்த்தையில கொண்டாந்து சேர்க்குறிய? சின்ன அரசியல் தெரிஞ்ச சின்ன பையன் கூட சொல்லுவான் சார், எதிராளி பிரிஞ்சிருந்தா இருக்கிறவன் ஜெயிச்சுட்டு போவான், இது இயல்பு இல்லையா? இதுக்கு என்ன இது என்ன பெரிய கண்டுபிடிப்பா? ops செஞ்சது கண்டுபிடிப்பும் இல்லை, edapadi அதை விமர்சிக்கிறது குழந்தைத்தனமானதும் கூட சிறுபிள்ளைத்தனமானது.
ஆனா அந்த ஒரு இடத்துக்கே sasikala அவர்கள் பேசும்போது வரல இல்ல சார். நிச்சயமா நாங்க அம்மாவினுடைய ஆட்சி தான் அமைப்போம்,
அது எப்படி? அதான் sasikala இன்னும் கொஞ்சம் வெளிப்படையா வரணும். அவர் இது வரைக்கும் செஞ்சிட்டு இது வரைக்கும் செஞ்சிட்டு இருக்கிறது அரசியல் இல்லை.
ஏதோ பிளான் இருக்குன்ற மாதிரி sasikala அவர்கள் செய்யறது.
ஆமா, அவர் தன்னை மாத்திக்கணும், இன்னும் வெளிப்படையா வரணும்.
ம்.
எம்ஜிஆருடைய ஆட்சி அமைப்போம், அம்மாவுடைய ஆட்சி அமைப்போம்னு சொல்லிட்டு இருக்கிறாரு, எப்படின்னு சொல்லணும்ல அவர்.
ம்.
ஆனா பொறுத்தருங்க, ஆச்சரியங்கள் காத்திருக்குன்னு நேற்று ஏதோ சொல்லியிருக்காரு, சர்ப்ரைஸ் இன்னும் இருக்குன்னு சொல்லியிருக்காரா என்னன்னு வரட்டும்.
ம். எஸ். என்னோட மூவ் எல்லாம்.
எவ்வளவு நாளைக்கு டிசம்பருக்குள்ளேயும் நீங்க அந்த மூவ் எடுத்து வைக்கலன்னா அப்புறம் அதுக்கு பேர் சர்ப்ரைஸே இல்லையா? நக்கல் பண்ணலை, அது தெரிஞ்சுக்கிறதுக்கு அவருடைய ஆதரவாளர்களும் காத்துட்டு இருக்கிறாங்கல்ல.
ம். இப்போ sengottaiyan அவர்களுடைய பார்வையை நம்ம பார்த்த மாதிரியே சார், ttv தினகரன் அவர்களுடைய கூற்று அப்படின்னு பார்க்கும்போது vijay மேல ஒரு பெரிய ஒப்பீனியனோடவே அவர் நகர்ந்து வர்றாரா? கட்டாயமா அப்படி ஒரு அணி அமையும், அதுல நம்ம வந்து அடாப்ட் ஆகும் அப்படின்றது ஏதாவது சிம்டம்ஸ் இருக்கா?
அப்படி இல்லை, அவர் vijay Karur விஷயத்துல விமர்சிச்சார், vijay கைது பண்ணக்கூடாதுன்னு ஒரு குரல் கொடுத்தார்.
ம்.
அதுக்காக கருத்தே சொல்லாமல் இருக்கணும் அவசியம் இல்லை இல்லை சார், எல்லாரும் சொல்லி தானே ஆகணும்.
ம். எஸ்.
அரசியல் பண்ணணும்னா நீங்கள் உங்கள் கட்சியோட நிலைப்பாடு என்ன, இந்த விஷயத்தில் நான் என்ன நினைக்கிறேன்னு ஒரு தலைவர் சொல்லிக்கிட்டு தான் இருக்கணும். அணிகள் எப்படி வேணாலும் அமையலாம், அதுக்காக சொல்கிற கருத்தை சொல்லாமல் இருக்க முடியாது. இப்போ திமுக ஏன் அதில் சரியாக தானே செயல்பட்டுருக்கு அப்படின்னு சொன்னதுனால உடனே திமுக அணிக்கு போறாருன்னு ஒரு நாள் விவாதம் வச்சாங்க.
Vijay யை கைது பண்ணால் அது தப்பு, அவரை முடக்கக்கூடாது, அது அரசியல் ரீதியாக தப்பாக போயிடுனார். அப்போ vijay vijay தலைமையில் ஒரு அணி அமையும், ஒரு இம்பாக்ட் இருக்குன்னு முந்தா ரெண்டு மூணு நாள் முன்னாடி கூட ஒரு பேட்டி கொடுத்தாரு.
ம்.
அப்போ vijay பக்கம் போறாரு, அவருக்கு ஆப்ஷன் இருக்கு.
ம்.
அதுக்காக ஒருத்தர் வெளியிடுற கருத்துக்களுக்கெல்லாம் வச்சு வச்சு நீங்கள் பார்த்தீங்கன்னா நம்ம தலை கிருகிருத்து போயிடும். இங்கிட்டு இங்கிட்டு தலையை மாற்றிக்கிட்டே இருக்க வேண்டியதான் நம்ம. அவர் சொல்லிட்டு போயிட்டே இருப்பார். டிசம்பர் ஜனவரியில தான் எல்லாம் தெளிவாகும். எல்லோருக்கும் எல்லா விதமான வாய்ப்பும் இருக்கு. முதல்ல திமுக அணி இன்னைக்கு இன்டாக்டா இருக்குன்னு சொல்றாங்கல்ல, அது அப்படியே இருக்குமான்னே சில கேள்வி வந்துட்டு இருக்கு.
ம். எஸ்.
காங்கிரஸுக்குள்ளேயே சில பேர் பண்ற சேட்டையை பார்த்தா காங்கிரஸை பிரிச்சு கொண்டு போய் Vijayயோட சேரணும்னு ஒரு திட்டம் போய்கிட்டே இருக்கு.
ம்.
அது நடக்குமா நடக்காதா, இப்படி பல விஷயங்கள் இருக்கு.
ம்.
இப்ஸ் அண்ட் பட்ஸ்.
இப்ப சார், அ இந்த ஓரணியில இவங்க நின்னு நேத்து பிரஸ் அட்ரஸ் பண்ணதை வச்சு பேசும்போது, இப்ப மேற்கு மாவட்டத்திலையும் வந்து அதிமுக வலுவிழக்கும் அப்படின்ற பொருளையும் அவங்க கொண்டு வரக்கு முற்படுறாங்கன்றதெல்லாம் சொல்றாங்க.
இல்லை, Sengottaiyan-ங்கிற ஒரு முகத்தை பார்த்துட்டு அந்த வாதம் வருது, அதை டோட்டலாக புறக்கணிக்க முடியாது.
எஸ்.
எந்த ஏரியாவில் நான் மண்ணின் மைந்தன் edapadi சொல்றாரோ அதே வாதத்தை வைக்கிற தகுதியும் உரிமையும் Sengottaiyan-க்கும் இருக்கு. அந்த sengottaiyan எப்படி பதுங்கி பதுங்கி அரசியல் பண்ணா அது எடுபடாது, அவர் இறங்கி என்ன செய்ய போறார் அப்படிங்கிறத வச்சுதான் அது சரியா வருமா அப்படின்னு நான் பார்க்கணும்.
ம். ம்.
அந்த தியரி ஒர்க் அவுட் ஆகுமா, உங்களை உங்க மண்ணிலே வீழ்த்தி காட்டுறேன் அப்படிங்கிற மாதிரிலாம் sengottaiyan என்ன பண்ண போறான்னு தெரியலையே, யாரோடு சேர்ந்து பண்ண போறாருன்னு தெரியல.
ம். இல்ல, உங்களுடைய பார்வையில சார், அவர் பொறுப்புல இருந்து நீக்கப்பட்டதன் பிறகு அந்த கிரவுண்ட்ல குறிப்பா ஈரோடு உள்ளிட்ட பகுதிகளில் edapadi அவர்களுக்கு ஆதரவு தான் இருந்ததுன்னு பாத்தீங்களா? எப்படி இருந்ததுன்னு பாக்குறீங்க?
அதை கவனிக்கிற அளவுக்கு ஒன்றுமே நடக்கலைங்க.
ஓகே.
அப்படியே மக்கள் புரட்சியும் வெடிச்சிடல. அண்ணன் Sengottaiyan-ஐ அல்லது துரோகி Sengottaiyan-ஐ இந்த பொறுப்பிலிருந்து நீக்கியதை நாங்கள் மனதார வரவேற்கிறோம்னு கொங்கு மண்டலம் முழுக்க போஸ்டர் ஒட்டியோ சிறப்பு கூட்டங்கள் நடத்தியோ நான் கேள்விப்படலை.
அப்படி ஒரு பெரிய
அது ஒரு நிகழ்வாக கடந்து போயிடுச்சு. இது எங்க தெரியும்னா, எப்போ நம்ம ஓரளவு ரீட் பண்ணலாம்னா, Sengottaiyan-உடைய அடுத்த கட்ட வெளிப்படையான நகர்வுகளை வச்சு தான் நம்ம எடை போட முடியும்.
ம்.
அல்லது தேர்தல் நடந்து முடிஞ்சிட்டா அவர் கோபிச்செட்டிப்பாளையத்தில் என்ன கதியாகிறாரு, இல்லை edapadi கண்ணில் விரலை விட்டு ஆட்டுறாரா, இதெல்லாம் தேர்தல் முடிவுகள் ஆதாரப்பூர்வமாக சொல்ல போகுது. ஓரளவு கணிக்கலாம்னா முதல்ல sengottaiyan வெளிப்படையாக சில நகர்வுகளை நடத்தணும். நாமளா யூகம் பண்ணி எவ்வளோ பேச போகிறோம்,
எஸ். இப்போ நேற்று பேசும்போது edappadi palanisamy அவர்கள் vijay குறித்தும் பேசியிருந்தார். ஏன்னா அந்த கொடியெல்லாம் காமிச்சது வந்து ஒரு உற்சாகத்துல தொண்டர்கள் வந்தாங்க, அதனால நான் வந்து பிள்ளையார் சொல்லி போட்டாங்கன்னு நான் சொன்னனே ஒழிய அதுக்கு பெரிய நாங்க வந்து ப-, பேச்சுவார்த்தை நடத்தல அப்படின்றாரு.
பேச்சுவார்த்தை நடத்தலை.
ஆனா பேச்சுவார்த்தை நடத்தாமலே இருந்தாங்கன்றது புரிஞ்சுக்குவோமா சார்?
நமக்கு என்ன சார் தெரியும்? இவர் பேசி நடத்தினதெல்லாம் உண்மை. ஆறு மாதம் முன்னாடி சில முயற்சிகள்லாம் எடுத்தார், அது சரியாக கைகூடலைன்னு யூகங்கள் வதந்திகள் தான், உறுதிப்படுத்தப்பட்ட வதந்திகள்னு நம்ம சொல்லலாம் பத்திரிகையாளர் வார்த்தையில்.
ம்.
பட் நேற்று amitshah சொன்ன வார்த்தையும் கவனிக்கணும்ல. என்டிஏவில் இன்னும் பல பேர் வரலாம், இதை பலப்படுத்துறதுக்கான வேலைகள் நடக்கும், இங்கே இருக்கிற யாரும் யாரோடும் பேசுவார்கள், தவெக வருமானு கேட்டதுக்கு பதிலாக சொல்றார் அவர்.
ம்.
சரி, இப்போ பிஜேபி பேசினாலும் edapadi பேசினாலும் என்டிஏக்கு வர வைக்கிறதுக்கான முயற்சி தான் அது. இந்த ரெண்டும் உடையாத வரைக்கும் நான் சொல்கிறேன், அதிமுக பிஜேபி உடையாத வரை அந்த என்டிஏவுக்கு vijay அழைக்கிறதுக்கு edapadi பேசினாரான்னு ஒரு கேள்வி வரும், இல்லை பிஜேபி பேசுகிறாங்களா, ரெண்டுக்கும் அர்த்தம் ஒன்று தான்.
ம். ம். ம்.
அதே நேற்றைய தினம் அந்த கட்சியினுடைய துணை பொதுச் செயலாளர் நிர்மல்குமார் ஒரு பேட்டி கொடுத்தார்.
ம்.
எங்கள் நிலைப்பாட்டில் ஒரு மாதத்திற்கு முன்பு நாங்கள் எடுத்த நிலைப்பாட்டில் மாற்றமில்லை.
ம்.
திமுக விமர்சித்தோம், அதிமுக ஊழல் கட்சின்னு சொன்னோம், அந்த ஊழல் கட்சியை பாதுகாத்த தங்கள் பாதுகாப்புக்காக பிஜேபியில் இணைந்தார்கள்னு சொன்னோம், பிஜேபி கொள்கை எதிரின்னே சொன்னோம்.
பாஜக. ம்.
அப்படிங்கிற எங்கள் நிலைப்பாட்டில் மாற்றம் இல்லைன்னு தான் அதனுடைய அர்த்தம் இல்லையா?
ம்.
ஒரு மாதம் முன்னாடி அதான் நிலைப்பாடு, இப்பயும் மாற்றம் இல்லைன்னா அப்போ கிட்டத்தட்ட நாங்கள் தனிச்சு தான் நிற்போம், நாங்கள் ஒரு அணி அமைப்போம், முதலமைச்சர் வேட்பாளர் vijay தான் அப்படிங்கிற எங்கள் நிலைப்பாட்டில் மாற்றம் இல்லைங்கிறதும் அதில் அடங்கியிருக்கு.
எஸ். ம்.
அப்போது பேசலைன்னு edapadi சொன்னதில் ஆச்சரியம் இல்லை. அது நடக்காதுப்பா அப்படின்னு தெரிஞ்சும் கூட இந்த வார்த்தை வந்திருக்கலாம்ல.
ஆனா இன்னொரு பக்கம் வந்து vijay அவர்களை வந்து சிபிஐ என்கொயரி வந்ததன் பிறகு பிடியில வச்சிருக்கு பாஜக அப்படின்ற அந்த கூற்று எந்த அளவுக்கு?
அது சிபிஐனுடைய அடுத்த கட்ட நகர்வுகளை பார்த்துட்டு விமர்சிக்கலாம். இது வரைக்குமானது அந்த சந்தேகத்தை உறுதிப்படுத்துது.
ம். ம்.
ஏன்னா ஓடோடி போய் இது நாள் வரைக்கும் பதுங்கி இருந்த தலைமறைவாக இருந்த புஸ்ஸி ஆனந்த் வெளியில வர்றார், நிர்மல்குமார் பேட்டி கொடுக்குற அளவுக்கு கேமரா முன்னாடி வந்து நிற்கிறார்.
ம்.
தலைமறைவாக இருந்த நிர்மல்குமார் எல்லாம் இங்கேருந்து அங்கே போயிட்டா சிபிஐ போயிட்டா பயப்படுவாங்க. ஆனால் சிபிஐ போயிட்டா சந்தோஷமா வெளியே வர்றாங்கன்னா அப்போ ஏதோ உள்ள நடந்திருக்கோ அப்படின்னு சந்தேகம் இயல்பாக வரும்ல.
ம்.
இந்த சந்தேகத்தை போக்க வேண்டியது விஜயனுடைய அடுத்தடுத்த கட்ட நகர்வுகள் ஒன்று, சிபிஐனுடைய வெளிப்படையான நடவடிக்கைகள், சட்ட நடவடிக்கைகள் ரெண்டு. இந்த ரெண்டையும் பார்த்துட்டு தான் அந்த விமர்சனத்தை இன்னும் கொஞ்சம் கடுமையாக வைக்கலாம், அல்லது அந்த விமர்சனம் தவறுங்கிற முடிவுக்கு வரலாம் நம்ம.
ம். ஓகே. எஸ்.
ஏன்னா இப்போ விசாரணைக்கு கூப்பிடணும், எஃப்ஐஆரில் அவங்க போட்ட எஃப்ஐஆர் அப்படியே இவங்க இவங்க பேரில் போட்டிருக்காங்க, அதே சேம் அக்யூஸ்டை காமிச்சிருக்கிறாங்க.
ம்.
இன்னும் மேலும் சில அக்யூஸ்டை சேர்க்குறாங்களா? விஜயை ஏன் சேர்க்கலை சீமான் கேட்குறாருல, அது சிபிஐ பார்வைக்கு போய் லீகலாக அவரையும் தானே சேர்க்கணும்னு சேர்க்குறாங்களா, இல்லை இந்த வழக்கே ஒன்றும் இல்லை அப்படியே சும்மா ப்ரொலாங் பண்ணிட்டு போவோம்னு ஒரு முடிவுக்கு வர்றாங்களா அப்படிங்கிற அவங்க செயல்பாட்டையும் கவனித்து தான் நம்ம ஒரு முடிவுக்கு வரணும்.
ம். ம். சரி, இன்னைக்கு இருக்கிற சினாரியோ நீங்க சொன்ன மாதிரி திமுக கூட்டணி இருக்கு, பட் அதுக்குள்ள ஒரு சலசலப்பு இருந்தாலும் அவங்க எல்லாம் ஒண்ணா இருக்காங்க. இப்ப அதிமுக வெளிப்படையாக இரண்டு பிளவாக நிற்கிறாங்க அப்படின்ற ஒரு விஷயம் அப்படின்றது திமுகவுக்கு தான் அது பலமா போய் சேரும்.
இன்னைக்கு இருக்கிற அரசியல் சூழல் இதைத்தான் ஓபிஎஸ் சொன்னார். எதிராளிகள் எதிரணியினர் பிரிந்து கிடந்தால் அல்லது அவர் பாஷையில் கலகங்கள் பிரிஞ்சு இருந்தால் வெற்றி திமுகவுக்கு தானே மக்கள் பேசிக்கிறாங்க. மக்கள்லாம் நீங்களும் அங்கம் நானும் ஒரு அங்கம் தான்.
ம்.
நிஜம் அதுதான். இன்னைக்கு இருக்கிற கலைச்சூழல் திமுகவுக்கு தான் சாதகமாக இருக்குது. நிர்மல்குமார் சொன்னதை வச்சும் பார்த்தா, ஏன்னா நிர்மல்குமார் அந்த கட்சியினுடைய அதிகாரப்பூர்வ செய்தி தொடர்பாளர், அவர் தான் தலைமை பொறுப்புன்னு சொல்லலை. ஒரு நிர்வாகக்குழு கூட்டம் கூடி வெளியில வந்து பத்திரிகையாளர் சந்திக்கிறாருன்னா இந்த கருத்தை நான் சொல்ல போறேன் அப்படின்னு vijay கிட்ட சொல்லாமல் அந்த ஒரு பொலிட்டிக்கல் ஸ்டாண்ட் அவர் எடுக்க மாட்டார்.
ம்.
அது யாராக இருந்தாலும் நான் சொல்கிறேன்.
எஸ்.
அவருடைய தனிப்பட்ட கிரெடிபிலிட்டிக்குள்ளே, அவருடைய த திறமை அதுக்குள்ளெல்லாம் நான் போகலை. ஒரு கூட்டம், ஆலோசனை கூட்டம் நடக்குது, அப்போ நான் வெளியில் போய் பத்திரிகையாளர்களை பார்க்க போகிறேன்னு சொல்லிட்டு தான் பார்த்துருப்பாங்க. அவர் அனுமதியோடு அந்த வார்த்தை வந்திருக்குன்னா vijay தன் நிலைப்பாட்டில் உறுதியாக இருக்கிறாருங்கிறத வச்சு நான் சொல்கிறேன்.
ஏன்னா இது ஏற்கனவே பிரசாந்த் கிஷோர் ஒரு முறை வந்து பேட்டி கொடுத்தப்போ கூட vijay தனித்தே நிற்பார் அப்படின்றதையும் சொன்னார்.
இல்லை, அதுதான் ஒரு பொது பார்வை பார்த்தா ஒரு புதிய கட்சி புதிய வரவு முதல்ல தனியாக தான் சார் நிற்கணும். அப்போ தான் நான் யார், தான் யார், தன்னை தமிழ்நாட்டு மக்கள் எந்த இடத்துல வச்சிருக்காங்கன்னு முதல்ல தெரிஞ்சுக்கிட்டு தான் நீங்கள் அடுத்த கட்ட நகர்வை வைக்க முடியும். இல்லை முழுமையாகவே ஏற்றுக்கிட்டால் முதல் தேர்தலில் நீங்களே ஆட்சியில் அமருங்க, யார் வேணான்னு சொன்னா. ஆனால் இவனும் சரியில்லை இவனும் சரியில்லைன்னு சொல்லிட்டு அதில் ஒருத்தனோட போய் நீங்கள் சேர்ந்தீங்கன்னா vijay முதல்ல அம்பலப்படுவார்னு நான் சொன்னேன்.
ஆனா
அந்த வார்த்தையை நான் தொடர்ந்து சொல்கிறேன். அவருடைய பிம்பம் உடையும், பொலிட்டிக்கல் கெயின் கிடைக்கும், சில இடம் பல இடம் ஜெயிக்கலாம், ஆட்சியவே கூட பிடிக்கலாம், ஏதோ சில காட்சிகள் வேற மாதிரி மா மாறி அமைஞ்சா. அப்போ உங்களுடைய கிரெடிபிலிட்டி எங்கே போச்சு? என்ன சார் அரசியல்வாதிட்ட போய் கிரெடிபிலிட்டி கேட்கலாமான்னு கேட்காதீங்க. மற்றவங்களை விட நான் கொஞ்சம் மாறுபட்டு இருக்கிறேன்னு சொன்னதை ஒரு துளி நம்புனதுனால vijay கிட்ட அந்த எதிர்பார்ப்போடு அந்த வார்த்தையை நான் சொல்றேன்.
ம். ஆனா ஆர்பி உதயகுமார் ஒரு கூற்றம் முன் வச்சார்ல சார், கொஞ்ச நாளைக்கு முன்னாடி அவர் பேசும்போது என்ன சொன்னார்?
நீங்கள் என்டிஏக்கு வரலைன்னா காலினாரு, அதுவா அவ்வளோ ஃப்ரஸ்ட்ரேஷன்ல admk இருக்குன்னு அர்த்தம்.
ஆமா சார்.
அவ்வளோ வேற என்ன என்னென்னமோ சொல்லி பார்த்தாங்க வரல.
இல்ல அதுல ஒரு அதாவது இந்த முறை நீங்க வந்து சரியான முடிவு எடுக்கல அப்படின்னா அது தமிழ்நாட்டை காப்பாற்ற முடியாது, கடவுளே நினைச்சாலும் தவெகவை காப்பாற்ற முடியாதுன்னா நீங்க இல்லாம போயிடுவீங்கன்றது தானே சார் அது.
இதையெல்லாம் யோசிக்காம vijay கட்சி தொடங்கியிருப்பார் சொல்லுங்க? அப்போ அதுக்கு admk போய் சேர்ந்திருப்பாரு அவரு. அரசியலுக்கு வர போறேன், admk நான் சேர்றேன், எனக்கு என்ன பதவி கொடுப்பேன்னு கேட்டு நேரா admk போய் சேர்ந்திருப்பாரு. நீங்கள்லாம் சரியில்லைன்னு தானே ஒரு தனியாக கட்சி ஆரம்பிச்சேன்னு அவர் பிரகடனப்படுத்தினார் விக்கிரவாண்டியில. மதுரையிலையும் அதை உறுதிப்படுத்தினார். கொஞ்சம் வெளிப்படையாக வந்து admk விமர்சிச்சார். விக்கிரவாண்டியில் admk விமர்சிக்காத vijay மதுரையில் admk ஊழல் கட்சின்னு சொன்னார். தான் செய்த ஊழலிருந்து தன்னை பாதுகாத்துக்கொள்ள edapadi பிஜேபியோட சேர்ந்தார்னு வெளிப்படையாக அடுத்த கட்ட தாக்குதலை நடத்தின vijay நான் வீணா போயிடுவோன்னு நினைப்பாரா? என்ன நடந்தாலும் பரவாயில்ல தனியா நிற்பேன், எதையும் எதிர்கொள்ள நான் தயாருங்கிற துணிச்சலோடு தானே ஒருத்தர் கட்சியோ ஆரம்பிப்பான் எந்த ஒரு தனி மனிதனும்.
எஸ். ஆனா கரூர் மாதிரி ஒரு சம்பவத்தை எதிர்பார்த்திருக்க மாட்டாங்க இல்லையா?
சரி, அதை வச்சு அந்த ஒரு சம்பவம் அரசியல் வாழ்க்கையை புரட்டி போட்டுருமா? அதுல இருந்து சில பாடங்களை கத்துக்கிடணும். அந்த சம்பவங்கள் நடக்காம இருக்கிறதுக்கு நாம என்ன பண்ணணும், அரசாங்கத்துக்கு என்ன நம்ம அட்வைஸ் பண்ணணும், எதை சட்ட ரீதியா எதிர்கொண்டு சொல்லணும்னு அந்த மாதிரி பண்ணிட்டு த கடந்து போயிட்டு இருக்கணுமே தவிர, அப்போ கரூர் சம்பவம் நடந்துச்சுப்பா கட்சி வேணாம்ப்பா, அதான் நீங்க முதல் கேள்வியே கேட்டீங்க. அதனால நான் வதந்தின்னு சொன்னேன், அடிப்படையற்றதுன்னு சொன்னேன்.
எஸ்.
கட்சியை கலைக்கணும்னு நினைக்கிற ஒருத்தர் நிர்வாக குழு மாற்றி அமைச்சிட்டு பொதுக்குழு கூட்டம்லாம் சொல்ல மாட்டாங்க. ஒரு அறிக்கை போதும் கட்சியை கலைக்கிறேன்னு சொல்றதுக்கு.
இல்ல பேசிக்கா ஒரு தாட் இருக்கும்ல சார். நீங்க சொன்ன மாதிரி தனித்து நிற்கணும், அவங்களுடைய பலம் என்னன்னு காமிக்கணும். அப்படி பலம் என்னன்னு காமிச்சாலும் கட்டாயமா திமுக ஆட்சிக்கு வந்துருச்சு அப்படின்னா அதன் பிறகு தவெக இருக்குமா? அவங்களுடைய அந்த ஓட்டம் அப்படின்றது எப்படி இருக்கும்?
அது அவருடைய கவலை சார். நம்ம நீங்க ரொம்ப கவலைப்படுறீங்களே, எனக்கு ஒன்றும் புரியலையே.
இல்ல சார், அவர் ஆர்பி உதயகுமார் சொன்னனால சொல்றேன்.
அதான் சொல்றேன், இவ்வளவெல்லாம் கவலைப்பட்டா நீங்க அவரை பேசாம உதயகுமார் தன்னுடைய அத்தனை அதிகாரங்கள் செல்வாக்கோடு போய் தாவேக்கால சேர்ந்து தவெக பலப்படுத்த வேண்டியதானே?
எதுக்கு அவ்வளோ கவலைப்படுறாரு? அதிமுக ஊழல் கட்சின்னு சொன்னவரை நீங்க இங்க வந்து சேருங்கன்னு சொல்றாரு. அப்ப உங்களை ஊழல் செய்த ஊழல்வாதிகள்னு சொன்னது உங்களுக்கு உரைக்கவே இல்லையா?
அது அதிமுக பாஜக ரெண்டுமே கன்சிடரே பண்ண மாட்டேங்கிறாங்க.
எதை
vijay அவர்கள் எதிர் விமர்சனம் வைக்கிறாரு, பேசுறாரு.
அல்ல, அது மட்டும் இல்லை, அவரை விமர்சிச்சிடாதீங்கன்னு ரொம்ப கவனமா வேற இருக்கிறாங்க. எல்லாமே அதான் அரசியல் வெக்கம் கட்டுதுன்னு நான் ஆயிரம் தடவை சொல்றேன், இதனால தான் சொல்றேன், இன்னைக்கு ஆயிரத்தி ஓராவது தடவை சொல்றேன், கேட்டுக்குங்க. யாருக்கும் வெக்கம் கிடையாது. சுயநலம் கலந்ததுதான் அரசியல். அதுல சுயநலத்தின் உச்சம் தேர்தல் அரசியல். எல்லா கூத்துக்கும் இங்க இடம் உண்டு. மக்கள் தான் பல நேரங்களில் பரிதாபத்துக்குரியவர்களாக பார்க்குறாங்க. அதனால நம்ம பல நேரங்களில் மக்கள் பார்வையிலேருந்து சில விஷயங்களை சொல்ல வேண்டியிருக்கு, பார்க்க வேண்டியிருக்கு.
பொறுத்திருந்து பார்க்கலாம் சார், எப்படி களம் மாறுது, என்ன காட்சிகள் மாறுதுன்னு நம்ம பொறுத்திருந்து பேசலாம். நன்றி நன்றி.
நன்றி.
Aha, no compromise. உங்க சைடுலயும் எங்க சைடுலயும் it's a G T promise.
M C R Pure Cotton Club, formals and casual shirts.
Deepajothi Panchadeepam Puja எண்ணெய் blend of five puja oils from the house of Sunland.